குருநாதர் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, உங்கள் வீட்டில் அம்மா வாராகி அம்மனை அற்புதமாக வழிபாடு முறையை, ஒரு ரகசிய முறையை சொல்லித்தரேன். இது ஒவ்வொரு ஒரு வீட்லேயும் இந்த மாதிரி அம்மாவை, வாராகி அம்மாவை வழிபட்டு வந்தீங்களா உங்கள் குடும்பத்தில் சகலவிதமான எல்லா பிரச்சனையும் நீங்கும். மாந்திரிக பிரச்சனை இருந்தாலும் சரி, செய்வினை பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி நீங்கி அம்மாவோட பரிபூர்ண அருளாசினால, பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் உங்கள் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு தட்டில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை கொட்டி நிரப்பிக்கோங்க. பிறகு மஞ்சள் கொம்பை நல்லா சுத்தப்படுத்தி கழுவி வச்சுக்கோங்க. இதுக்கு குங்குமம் எல்லாம் நீங்கள் மங்களகரமாக வச்சு அந்த மஞ்சள் கொம்பை பச்சரிசிக்குள்ளே இப்படி அம்மாவோட உருவமாக நினச்சி வச்சிருங்க. வச்ச பிறகு பூவை, அம்மாவுக்கு தேவையான பூக்கள் எல்லாத்தையும், உங்களுக்கு என்ன பூக்கள் பிடிக்குமோ அந்த பூக்கள் எல்லாத்தையும் போட்டுருங்க. மஞ்சள் குங்குமம் அம்மாவுக்கு வச்சிருங்க. வச்ச பிறகு அம்மாவுக்கு ஒரு வெத்தலை பாக்கில் 1 ரூபா நாணயம் ப்ளஸ் வெத்தலை பாக்கில் வச்சு அம்மாவுக்கு தட்டில் வச்சிருங்க. வச்ச பிறகு எலுமிச்சை பழமும் அம்மாவுக்கு வச்சிருங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து ரெண்டா பக்கமும் வச்சிருங்க. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, நவதானியம் கடையில் கிடைக்கும் நவதானியங்கள்னு, அந்த நவதானியத்தை வாங்கி ஒரு சின்ன சின்ன பவுலில் கொட்டி இப்படி வச்சிருங்க. அம்மாவுக்கு பக்கத்தில் வச்சிருங்க. அம்மாவுக்கு தேவையான நெய்வேத்தியங்களும் வச்சிருக்குங்க. உங்களுக்கு என்ன, உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியங்களை அம்மாவுக்கு படையில வைங்க. பிறகு முக்கியமாக அம்மாவுக்கு தேங்காயில் இழுப்பெண்ணெய் தீபம் முக்கியமாக போடணும். இந்த பூஜையில் மிக மிக முக்கியமான விஷயம் இழுப்பெண்ணெய் தேங்காய் தீபம். இழுப்பெண்ணெயில் தேங்காய் தீபம் போடணும். தேங்காய்க்குள்ள தேங்காய் உடைச்சி அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபமாக அம்மாவுக்கு ஏற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை, ரகசிய முறை. இப்படியெல்லாம் செஞ்சுக்கணும், சரிங்களா? செஞ்சுட்டு அம்மாவுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எதுவானாலும் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு அம்மா வாராகி தாய்க்கு பிடிச்ச மூலமந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் சரி, போற்றி அம்மா வாராகி தாயே போற்றி போற்றி தாயே அம்மா வாராகி தாயே உங்கள் திருவடி சரணம், என்ன மந்திரம் தெரியுமோ உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி அம்மாவை டெய்லியும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்களா, இந்த வழிபாடு பண்ண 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 உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ரகசியமான முறை, சித்தர்கள் பயன்படுத்திய முறை. இதை நீங்களும் பயனடையணும் அன்போட கேட்டுக்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம.